விட்னஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட செய்தியாளர் மற்றும் சமூக ஆர்வலர் தினேஷ் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சமூகத்தில் நடக்கிற பிரச்சனை, தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்றத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். வணக்கம் தினேஷ்.
வணக்கம் ஜீவா.
இன்னைக்கு இவர் கூட வந்து முக்கியமான சில விஷயத்தை நம்ம வந்து கலந்துரையாட போகிறோம். ஜி, என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை, குப்பை கையில் இவ்வளோ குப்பை இருக்குது, சரி போடுற கிடம்லன்னு பார்த்துக்கிருந்தேன் எங்கே போடலாம் அப்படின்னு.
என்னங்க, தமிழ்நாட்டில் குப்பை போட இடம் இல்லையா?
அதாவதுங்க, தமிழ்நாட்டில் குப்பையாக தானே கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா மாநிலங்கள்லேருந்து மருத்துவ கழிவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நம்ம தமிழ்நாட்டு எல்லையில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கொட்டிக்கு இருக்கிறதா பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இப்போ ஓடிக்கிருக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில்.
கண்டிப்பாக, ஆமாம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு எல்லையில் கன்னியாகுமரியில், திருநெல்வேலியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நடுங்கங்குளம், பாவுன்னு சொல்லி ஒரு அந்த ரெண்டு பகுதியில் வந்து மிக அதிகமான குப்பைகளை வந்து கொட்டிக்கிறதுனால வந்து மக்களுக்கு நம்ம தேனி மாவட்டத்தில் அந்த எல்லையோர பகுதிகள், தென்காசியில் அப்படி பார்த்தீங்கன்னா பல குப்பைகளை வந்து மருத்துவ முக்கியமான வந்து குப்பைகள் என்று சொல்லும்போது தூய்மை பொருட்கள் நிறைய இருக்கிறது.
ம். ஆமாம் ஆமாம், கொட்டுறாங்க. ம். ஆ.
அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்படும் பொழுது மிகவும் பாதிப்புக்குள்ளான மக்கள்கள் வந்து நிறைய பாதிப்பாகிறான்னு சொல்லி போட்டு பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க ஜீவா.
ம் ம். சரி, அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க, இதனால நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
அப்படி கேட்டீங்க, இதில் வந்து பிரச்சனைகள்ன்றது வந்து இன்னொரு பக்கம், இதனால பல விளைவுகள் இருக்கு.
குப்பை தானே.
அதாவது பல விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதனால் நோய் தொற்றுன்னு சொல்லி உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகப்படியான ஒரு இதில் வந்து கருதப்படுது. இதில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிற அந்த டியூப்பு, யூரின் டெஸ்ட் எடுக்கிற அந்த ஒரு டியூப்புகள்லானால வந்து பார்த்தீங்கன்னா இரத்த பாதிப்பு என்ற நோய் வந்து அதிகப்படியாக வந்து மக்களுக்கு வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க ஜீவா. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நோய்கள் எதனால் பரவுது அப்படின்னு நம்ம பார்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த நாய்கள், தெரு நாய்களோ இல்லை நம்ம வீட்டில் வளர்ப்பு நாய்களோ அங்கே வந்து செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம அந்த நாய்கள் வாய் வச்சு லைட்டை தூக்கும் பொழுது அதனால் காற்று மூலியமாகவோ இல்லை நம்ம வீட்டு நாயாக இருந்தால் நம்ம போய் அதை போய் தொடுவோம்.
கண்டிப்பாக.
தொடும்போது பார்த்தீங்கன்னா அதனால் மூலியமாக நமக்கு நோய் பரவும் வாய்ப்புகள் அதிகப்படியாக வாய்ப்புகள் உள்ளது ஜீவா.
கழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக வந்து கெமிக்கலு இல்லைன்னா அந்த மண்ணுக்குள்ளே புதைச்சி இப்படி தான் வந்து பொதுவாக மருத்துவ கழிவுகளை அப்படி தான் அழிக்கணும்.
ஆமாம், அது உண்மைதான்.
அதையும் மீறி இவங்க எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க?
அதையும் மீறி பார்த்தீங்கன்னா இதில் வந்து முக்கியமான ஒரு தவறு என்னன்னா, நம்ம லாரி ஓட்டுநர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? லாரி ஓட்டுநர் வந்து இங்கேருந்து காய்கறிகளை வந்து அதிகப்படியாக நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தான் கேரளாவுக்கு அதிகப்படியான காய்கறிகள் வந்து போய் கொண்டு இருக்கிறது. அந்த காய்கறிகள் போகும் பட்சத்தில் அங்கே இறக்கி விட்டு ரிட்டர்ன் வரும் லாரிகள் வந்து எம்டியாக தான் வரும். அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே உள்ள மருத்துவ கழிவுகளை நம்ம தமிழ்நாட்டிற்கு கொட்டுவதற்கு லாரி டிரைவர்களை கையாளாக வைத்துக்கொண்டு அதை வந்து அந்த கழிவுகளை வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லை பகுதிகள் அதிகப்படியாக கொட்டுறாங்க அங்கே வந்து. அதே மருத்துவமனைகளில் அங்கே உள்ள இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் அங்கே செய்யணும். அதை ஒரு மூட்டை கட்டி மூட்டையில் வந்து யாருக்கும் இது இல்லை பாதிப்பு இல்லாமல் ஒரு சின்ன ஒரு கிடங்கு மாதிரி ஏதாவது போட்டு புதைச்சி வைக்கிறது, எரிக்கிற சம்பவமாக அங்கே இருக்கணும். அதான் நடைமுறை உள்ளது. ஆனால் லாரி டிரைவர்கள்னால் சில நாள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகப்படியாக கொட்டப்படுகிறது ஜீவா. அங்கே வந்து இதான் வந்து கேரளாவில் நடக்க கொண்டிருக்க சூழ்நிலைகள் இதான்.
வழக்கமாக நமக்கு நோய் வந்தால் நம்ம வந்து ஆஸ்பத்திரி போவோம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த நோய் ஆஸ்பத்திரியிலேருந்து தான் வருது போல். இப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இதை வந்து கண்டுக்கவே மாட்றாங்களா?
கண்டுக்கிற மாட்றாங்கன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது ஜீவா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக இப்போ நான் முன்னாடியே சொன்னேன், லாரியில் ஏற்றிட்டு வர்றாங்க.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எல்லைக்குடியான சுங்கச்சாவடின்னு சொல்லி ஒரு நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளாம் போயிட்டு வந்திருப்பீங்க.
கண்டிப்பாக.
அந்த சுங்கச்சாவடியில் பார்த்தீங்கன்னா சில நம்ம தமிழக காவலர்கள் வந்து முறையான அடிப்படையில் வந்து அந்த வாகனங்களை வந்து முறையாக வந்து பார்த்தீங்கன்னா சோதனை பண்ணணும். அதாவது கேரளாலேருந்து வர்ற கழிவுகள் என்னென்ன வருது, ஏற்கனவே நான் தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாகி கொண்டிருக்கிறது ஜீவா. அந்த முறைப்படி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கழிவுகளை வந்து அந்த சுங்கச்சாவடிகள் நிறுத்தி வைக்கப்பட்டு, வண்டிகளை நிறுத்தி வைக்கப்பட்டு அதை வந்து சோதனை பண்ணணும். இது என்ன வந்திருக்கு, ஏது வந்திருக்கு அப்படின்னு வந்து அதை வந்து சோதனை பண்ணாதான் வந்து நம்ம தமிழகத்துக்கு அந்த கழிவுகளை வந்து கொண்டு வர முடியாமல் அதை முழுச நடவடிக்கை தடுக்க முடியும்.
கண்டிப்பாக.
அங்கே இருக்க காவலர்கள் என்ன செய்கிறாங்கன்னு தெரியவில்லை. அங்கேருந்து சோதனை செய்து அனுப்புகிறார்களா அனுப்பாமல் விடுறார்களா என்று இங்கே வந்து கொட்டுகிறார்கள். இங்கே இருக்க இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா ஜீவா, நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து கம்பம் அருகில் வந்து கோம்பைன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில இதுக்குன்னே வந்து சில இடங்களை வந்து கேரளாவிலிருந்து சில பேர்கள் வந்து குத்தகைக்கு எடுக்கிறாங்க. அதான் அந்த வருட குத்தகைகள்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா ஜீவா. அந்த மாதிரி குத்தகைகளுக்கு எடுத்து அந்த மருத்துவ கழிவுகளை வந்து அங்கே கொட்டுறாங்க.
ம்.
அங்கே கொட்டி அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை அங்கே உள்ள நகராட்சியோ பேரூராட்சியிலோ அந்த உள்ள சார்ந்த அதிகாரிகளை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறதில்லை ஜீவா. அதனால தான் தமிழகத்தில் மிகவும் நோய் தொற்றுகள் அதிகமாக பரவக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று சமூக ஆர்வலர்களும் அங்கே உள்ள பொதுமக்களும் மிகவும் வேதனை அடைந்து வருகிறார்கள் ஜீவா.
அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா குத்தகைக்கு எடுத்து குப்பையை கொட்டுறாங்க.
ம்
அப்போ அந்த குப்பையை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நகராட்சி மூலமாக எடுத்து சுத்தம் பண்ணுதுன்றீங்களா?
ம் சுத்தம் பண்ணவில்லை என்று நான் சொல்கிறேன். அதான் சுத்தம் பண்ணினா தான் தமிழகத்தில் இப்போது ஒவ்வொரு இடமும் வந்து சுகாதாரத்தில் எந்தெந்த இடம் வந்து முதலிடம், இரண்டாவது இடம், இப்போ சமீப நாட்களாக அது ஓடிக்கொண்டு வருகிறது. இப்போ கேரளா வந்து முதல் இடத்துல இருக்குது சுகாதாரத்தில்.
சுகாதாரத்தில்.
இதே நமது தமிழ்நாடு அரசு வந்து இந்த சுகாதாரத்தை வந்து இந்த கழிவுகளை கொட்ட விடாமல் அந்த சுங்கச்சாவடியிலே மறைச்சு அவங்கள அமுச்சு விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முதலிடம் வந்திருக்கும் ஜீவா. இது மிகப்பெரிய பாதிப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதனால் பல நமக்கு வந்து இப்போ இங்கே இருக்கனால நமக்கு தெரியலை. அதாவது இதை பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பகுதி மக்கள்கள் ஏற்பட்ட நோய் தொற்றுகள் அதிகமாக பாதித்து ஏற்பட்ட இதில் பாதிப்பு உள்ள நோய்களுக்கு பாதிப்பு உள்ளாகியிருக்காங்க ஜீவா. அது
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா ஜீவா, நம்ம இப்போ கேரளா நம்மளாம் அடிக்கடி நம்ம டூருகளோ இல்லை கேரளாவுக்கு ஏதோ முக்கியமான விஷயங்களுக்கு போவோம் நம்ம.
ஆமாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு எல்லையில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குப்பைகள் அங்கே படிஞ்சிருக்கும். ஒரு பிளாஸ்டிக் பேப்பரு, ஒரு வாட்டர் can டப்பா, ஏதோ அதிகப்படியான குப்பைகள் அங்கே இருக்கும். ஒரு 10 மீட்ரு நம்ம கேரளா அப்படியே எல்லை பாட தாண்டினவனே பார்த்தீங்கன்னா சொர்க்க பூமி மாதிரி இருக்கும். அங்கே உள்ள ஆளுகளை வந்து யூரின் கூட வந்து கழிவு நீர், சிறுநீர் வந்து நம்ம தமிழ்நாடு பாட்டில் தான் வந்து கழிக்கிறாங்க. அதை நான் கண்ணாரே நான் பார்த்துருக்கேன் நான் அதை.
ஆமாம்.
இப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாடு அதிகாரிகள் வந்து ஒரு கவனத்தோடு இருந்தாலும் அங்கே அந்தந்த அதிகாரிகள் கவனத்தோடு இருந்தால்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சுகாதாரத்தை வந்து நம்ம பாதுகாக்க முடியும் என்றது சொல்ல முடியும் ஜீவா. அந்த மாதிரி
இதுபோல் தமிழ்நாட்டில இருந்து நிறைய கனிம வளங்கள் மலைகளில், இந்த தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஃபுல்லாக உடச்சி கேரளாவோட உள்கட்டமைப்பு ரோடு போடுறதாகட்டும், ஒரு வீடு கட்டுறதாகட்டும், இதுக்காக நம்ம தமிழ்நாட்டில இருந்து லாரி லாரியாக மண் கல் எல்லாம் போகுதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது, அதாவது கேரளாவில் இருந்து நமது தமிழகத்துக்கு ஒரு சின்ன செடியோடு கொண்டு வர முடியாது, பெரிய பிரச்சனை. அதாவது அவங்க சுங்கச்சாவடியில் நம்ம வாகன சோதனை இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும். நம்ம வாகன சோதனை போகும்போது 1008 ஃபார்மாலிட்டி அங்கே இருக்கும். நம்ம அதை செஞ்சு தான் கேரளாக்குள்ளே நுழைய முடியும். ஒரு சின்ன ஒரு பூச்செடி கொண்டு போனாலும் இதையே இங்கே கொண்டு வரேன்னு சொல்லி அந்த சுங்கச்சாவடியில் புடுங்கி வைப்பார்கள். நமது தமிழகத்தில் இருந்து நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு மலையவே கரைத்து அந்த குவாரியில் வந்து எம் சாண்ட் பி சாண்ட் சொல்லி மண்ணுகளை வந்து எடுத்து அதிகப்படியாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்து தான் கேரளாவுக்கு வந்து வீடு வசதிகள் கட்டுவதற்கு அதிகப்படியாக போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜீவா, நம்ம இப்போ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி மண்ணை கூட எடுத்துட்டு வர முடியாது. சுங்கச்சாவடியில் அவ்வளோ பெரிய விதிமுறைகள்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை நிறைய அங்கே நடந்துட்டு இருக்கு.
என்ன சொல்கிறீங்க தினேஷ்? ஒரு படி மண்ணு கூட கொண்டு வர முடியாது நீங்கள் சொல்கிறீங்க. தமிழ்நாட்டிலேருந்து லாரி லாரியாக மணல் கல் எல்லாம் கேரளாவோட உள்கட்டமைப்புன்றது கொண்டு போறதா சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம தமிழகத்தில் இருந்து செல்லக்கூடிய அந்த காய்கறிகள் இருந்தாலும் சரி, இந்த மண்கள் இருந்தாலும் சரி, குவாரிகள் செல்லக்கூடிய மண்களை வைத்துத்தான் கேரளாவில் முக்கால்வாசி வீடுகள் வந்து கட்டப்பட்டு வருகிறது ஜீவா.
இப்போ கேரளாவில் ஒரு டேம் கட்ட போறதா சொல்றாங்க. அப்போ அந்த டேமை கட்டுறதுக்கும் தமிழ்நாட்டில தான் மண்ணு ஜல்லியெல்லாம் போக போகுதுங்களா?
உறுதியாக நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய மண்ணில் தான் அங்கே டேம் கட்ட முடியும். ஆனால் நமக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க கூட கொஞ்சம் யோசிப்பார்கள் அவர்கள். அதான் நடந்து கொண்டு வருகிறது இப்போ.
இது போக கேரளாவில இருந்து நிறைய பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறைய தொழில் பண்றாங்க. நிறைய வந்து டீ கடையாகட்டும், நிலங்கள் வாங்குறதாகட்டும், எல்லாமே கேரளாக்காரங்க பண்றாங்க. எல்லாத்துக்குமே நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல் சப்போர்ட் நம்ம பண்றோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க கேரளாவில் போய் நம்ம ஏதோ ஒன்று ஒரு தொழிலோ ஒரு எதுவும் செஞ்சா அவங்க எப்படி அதை பாக்குறாங்க?
அது சாத்தியப்படாத ஒரு விஷயம் ஜீவா. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து தமிழகத்தில் வந்து அனைத்து மாநிலங்களும் சரி, கேரளா மட்டும் இல்லை ஜீவா, அனைத்து வட மாநிலத்திலிருந்தும் சரி, எல்லாத்தையும் வந்து வாழ வைக்கிறது தமிழ்நாடு ஒன்று தான். ஆனால் தமிழர்கள் எங்கே போனாலும் அடித்து விரட்டுத்தான் செய்கிறார்கள். முக்கியமாக கேரளாக்குள்ளே நுழையும் போது நம்ம ஒரு லேண்டே வாங்க போகிறோம்னாலும் பார்த்தீங்கன்னா அங்கே முழுமையாக நம்மளை வந்து அந்த லேண்டு வாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுனா வாங்க முடியாத அளவுக்கு செய்வார்கள் ஜீவா அங்கே வந்து.
அப்போ வந்து நீங்க சொல்றத பார்த்தா நம்ம வளங்களை பூரா அவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்க குப்பையை பூரா கொண்டு தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க. இதுக்கு தான் இப்போ தமிழ்நாடு இருக்கு அப்படிதான் சொல்ல வரீங்க.
அதாவது குப்பை கழிவுகள், அதாவது தமிழ்நாடு வந்து இனிமேல் குப்பை கழிவுகளாக மாறப்போகுதுன்னு சொல்லி போட்டு நிறைய ஆர்வலர்கள் வந்து பயங்கரமான பிரச்சனைகள் வந்து தமிழ்நாடு இனிமேல் சொல்லவே சொல்லாதீங்க, தூய்மை இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்லி பயங்கரமான பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க ஜீவா. இப்போ வந்து முக்கியமாக தமிழ்நாடு எல்லைகளில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஜீவா. இப்போ தமிழ்நாடு எல்லைகளில் அந்த கழிவு பற்று ஏகப்பட்ட பேர் நோய் தொற்றால் பாதிப்படைஞ்சுக்கிட்டு வந்துருக்காங்க ஜீவா. இதுக்கு தமிழ்நாடு அரசால் வந்து முழுமையாக நடவடிக்கை எடுத்து அந்தந்த சுங்கச்சாவடிகள் வந்து நேர்மையான ஒரு பரிசோதனை செய்து அந்த கழிவுகளை இங்கே வரவிடாமல் செய்தால் மட்டும்தான் தூய்மையாக தமிழ்நாடாக மாறும் என்பதுதான் என்னோட இங்கே வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கும் ஜீவா. அது
அதே போல ஜி, நம்ம முல்லை பெரியாறு அணை இருக்கு. அது வந்து 142 அடி வரைக்கும் இப்ப தண்ணி இருக்கு. இதோட மட்டத்தை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த வகையில சாத்தியமா ஆகும்?
முழுமையாக சாத்தியமாக ஜீவா. இது பார்த்தீங்கன்னா அந்த 142 அடி உள்ள பெரிய முல்லை பெரியார் அணையை வந்து 152ஆக உயர்த்தலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அணையை ஒட்டி பார்த்தீங்கன்னா பேபி அணைன்னு சொல்லி ஒரு அணை இருக்குது. அது வந்து வலுப்படுத்தினால் ஒரு 10 அடி வந்து உயர்த்தி 152ஆக உயர்த்தக்கூடியான முழுமையான ஒரு வாய்ப்பு உள்ளது ஜீவா. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மரங்கள் உள்ளது. அங்கே அந்த பேபி அணை அருகில் வந்து 2 மரங்கள் உள்ளது. அந்த மரங்களை அகற்றினால் ஒரு 10 அடி அந்த வலு, அதாவது அந்த பேபி அணைக்கு வலு கிடைத்து விடும். அதனால வந்து ஒரு 10 அடி கூட்டி 152ஆக உயர்த்துறதுக்கு உண்டான முழுமையான ஒரு வாய்ப்பு உள்ளது ஜீவா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க ஜீவா, இந்த மாதிரி மலையை உடைச்சு மல்லை கண்ணை மல்லாக்கி கல்லுகளை உடைச்சு மண்ணாக்கி வந்து கேரளாவில் வந்து கொட்டப்பட்டு வருகிறது. வீடு கட்டுவதற்கு, ரோடு போடுவதற்கு முழுமையாக வருகிறது ஜீவா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க கேரளாவில் உள்ளவர்கள் அந்த 2 மரங்களை எடுக்க கூட யோசிக்கிறார்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? 2 மரங்களை எடுக்க கூட யோசிக்கிறாங்க. 2 மரங்களை எடுத்தால் 10 அடி தண்ணீர் நம்ம சேமிப்பு பண்ணலாம் ஜீவா. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு மரங்களை வந்து பிடுங்கி அருகாமையில் நம்ம நட்டு வச்சா மரங்களை வந்து உருவாக்கிடலாம். மலைகளை உருவாக்க முடியுமா ஜீவா? மலைகளை உடைத்து நொறுக்கி கொண்டு வருகிறார்கள் தமிழர்கள். அதை வந்து உருவாக்க முடியுமா? சாத்தியமாகுமா? சாத்தியம் இருக்கிறது. 152 அடியா இருக்கிறதுக்கு முழுமையாக சாத்தியம் இருக்குது ஜீவா. அது
152 அடியா உயர்த்தினா நம்ம தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் தண்ணி கொண்டு போய் விவசாயத்தை நம்ம செழிக்க வைக்கலாம். ஆனா இதை கேரளா கவர்மெண்ட் செய்ய மாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அதை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலையை உடைச்சு கல்லு மண்ணெல்லாம் ஏத்திட்டு போறாங்க. இதனால தமிழ்நாட்டு கனிம வளத்துல முழுமையான கனிம வளத்தை பூரா கேரளா கொண்டு போய் அவங்க அனுபவிச்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கறது கூட அவங்க யோசிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அப்படித்தானே ஜி?
கண்டிப்பா கண்டிப்பா ஜீவா.
அதே போல ஒவ்வொரு சீசன்லையும் இந்த ஐயப்பன் கோயில் சீசன்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கேரளாவில் போய் தரிசனம் பண்றாங்க. அதனால அங்க தொழில் வளம், வாகனத்துக்கான வரிகள் உள்பட ஏகப்பட்ட வருமானம் நம்ம தமிழ்நாட்டு மூலமா அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க இளைஞர்கள், கேரளாவில் இளைஞர்கள் படிச்சு முடிச்சோடனே தமிழ்நாட்டுல வந்து அவங்க தொழில் பண்றது சரி, ஒரு ஆபீசர் லெவல்ல போய் வேலை பார்க்கறதா சரி, எல்லாமே வந்து இங்க வந்து பண்றாங்க. அப்போ தமிழ்நாட்டு அவங்க சார்ந்து இருக்கிறாங்க. எல்லா ஒரு நன்மைகளும் நம்ம செய்யறோம். ஆனா அவங்க வந்து நம்மளுக்கு இந்த மருத்துவ கழிவுகளை மாதிரி தீமை செய்யறாங்க. அதுபோக இந்த தண்ணியை நான் வந்து விட மாட்டேன், உயரத்தை நான் கூட்ட மாட்டேன், இந்த மாதிரி சில பிடிவாதம் பண்றாங்க. இதெல்லாம் இல்லாம ஒவ்வொரு மாநிலமும் நம்ம சகோதரர்களா நினைச்சு அவங்களுக்கு தீமை செய்யாம முடிஞ்ச அளவு அவங்ககிட்ட உள்ள பொருளை அண்டை மாநிலத்தை பகிர்ந்து அளிச்சு வாழ்ந்தாங்கன்னா இந்தியாவோட எல்லா மாநிலமும் சண்டை சச்சரவு இல்லாம அதில் உள்ள மக்கள் நல்லா செழிப்பா வாழ்வாங்க அப்படின்றது, இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் சகோதரத்துவமா வாழ்வாங்க அப்படின்றது நம்மளோட கருத்தா இருக்கு. இல்ல நம்ம திரும்ப சந்திப்போம்.